ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
பாடல் எண் 1236. மெய்க்கூனை தேடி. பொது திருப்புகழ். ராகம் தன்யாசி, தாளம் ரூபகம்.
மெய்கூனை தேடி பூமிக்கே விஸ்தாரத்தில் பல காலும் மெய்கூனை தேடி பூமிக்கே விஸ்தாரத்தில் பல காலும் வெட்காமல் சேரி சோரர்க்கே வித்தாசை சொற்களையோதி வெட்காமல் சேரி சோரர்க்கே வித்தாசை சொற்களையோதி கை காணி கோணர் போதத்தாரை போல கற்பழியாது கை காணி கோணர் போதத்தாரை போல கற்பழியாது உன் கற்பூடுற்றே நற்றாளை பாடற்கே நற்சொல் தருவாயே உன் கற்பூடுற்றே நற்றாளை பாடற்கே நற்சொல் தருவாயே பொய்கோணத்தாழ்மை கோணி போய் முற்பால் வெற்பில் குணமானே பொய்கோணத்தாழ்மை கோணி போய் முற்பால் வெற்பில் குணமானே பொற்றோழி சேர்க்கைக்காக பாதத்தாள் பற்றி புகழ்வோனே பொற்றோழி சேர்க்கைக்காக பாதத்தாள் பற்றி புகழ்வோனே முக்கோணத்தானத்தாளைப்பால் வைத்தார் முத்தச்சிறியோனே முக்கோணத்தானத்தாளைப்பால் வைத்தார் முத்தச்சிறியோனே முத்தா முத்தியத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தியத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே உன் கற்பூடுற்றே நற்றாளை பாடற்கே நற்சொல் தருவாயே. உன் கற்பூடுற்றே நற்றாளை பாடற்கே நற்சொல் தருவாயே. முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே.
பாடல் எண் 1236. மெய்க்கு ஊனை தேடி பொது திருப்புகழ். மெய்க்கு ஊனை தேடி பூமிக்கே வித்தாரத்தில் பலகாலும். மெய்க்கு ஊனை தேடி இந்த உடலை போஷிக்க உணவை நாடி பூமிக்கே வித்தாரத்தில் பலகாலம் இந்த உலகத்தில் விரிவாக பல முறையும் வெட்காமல் சேரி சோரர்க்கு ஆசைவித்து சொற்கள் ஓதி. வெட்காமல் சேரி சோரர்க்கு நாணமில்லாமல் வேசீர் சேரியில் உள்ள கள்ளகுணம் படைத்த பொது மாதர்களிடத்தில் ஆசைவித்து சொற்களை ஓதி காம இச்சையை அடிப்படையாக கொண்ட பேச்சுக்களை பேசி கைக்காணி கோணல் போதத்தாரை போல அவர்களுக்கு காணிக்கையாக பொருளை நல்கும் கோணல் புத்தி உடையவர்களைப் போல நான் இருக்காமல் கற்பழியாது உன் கற்பூடுற்றே, கற்பழியாது உன்மேல் திடமான பக்தியை கைவிடாமல் உன்னுடைய கருணையையும் கொடைகளையும் கற்பூடுற்றே கற்று நிற்கும் நெறியில் நின்று நத்தாளை பாடற்கே நற்சொல் தருவாயே. நினது சிறந்த திருவடிகளை பாடி வணங்குவதற்கு செவ்வையான வாக்கை தந்தருள்க. அருணமணி மேவும் எனும் திருச்செந்தூர் திருப்புகழில் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சுல் தருவாயே என்பார். பொய்க்கோணத்து ஆள் மெய்கோணிக்குப் போய் முற்பால் வெற்பில் புன மானை. பொய்க்கோணத்து ஆள் வேடன், கிழவன், வளையல் செட்டி, வேங்கை மரம் முதலிய பொய் வேஷங்களை கொள்ளுவதில் ஆசைப்பட்டு மெய் கோணி போய் வள்ளியிடம் போய் யாசிப்பதால் நாணத்தால் உடல் குறுகி முற்பால் வெற்பிற் புனமானை. சக்தி பீடங்களில் முதன்மையான வள்ளிமலையில் தினைப்புனத்திலிருந்த மான் போன்ற வள்ளியன் பொற்தோளில் சேர்க்கைக்காக பாதத்தாள் பற்றி புகழ்வோனே. பொற்தோளில் சேர்க்கைக்காக அழகிய தோள்களை அணைக்கும் பொருட்டு பாதத்தாள் பற்றி புகழ்வோனே. திருவடிகளை பற்றி பிடித்து ஆசை வார்த்தைகளை புகன்றவனே. முக்கோணத்தானத்தாளை பால் வைத்தார் முத்தச்சிறியோனே. மூன்று கோணங்களுக்கு நடுஸ்தானத்தின் பிந்து பீடத்தில் இருக்கும் தேவியை தமது இடது பாகத்தில் வைத்திருக்கும் சிவபெருமான் முத்தமிட்டு மகிழும் குழந்தையே. 43 கோண நாதமணி மண்டபத்தில் என்பார் அகத்திய பெருமான். அகணிததாரா என்னும் பாடலிலே இதை கூறுகிறார்.
மேருவின் எலிவேஷன் வியூ ஸ்ரீசக்கரம். அதில் 43வது கோணம் என்பது பிந்து. ஸ்ரீசக்கரத்தின் நடுவில் இருப்பது அங்கேதான் அம்பிகை வாசம் செய்கிறாள். திரிகோணாந்தர தீபிகா ஏ நமக, சுமேரு மத்தியசங்கஸ்தா ஏ நமக, ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் வருகிறது. பாங்கான முக்கோணத்து உள்ளிருக்கும் மூர்த்தியே, சிதம்பர சுவாமிகள் இயற்றிய மீனாட்சி கலிவெண்பாவில். சிவபெருமான் முத்தாடும் அருமை மகனே, ராமலிங்க சுவாமிகள் பாடியருளிய தெய்வமணி மாலையிலே உள்ள கடைசி பாடல். முக்தா முக்தி அத்தா சுத்தா முக்தா முக்தி பெருமாளே, எல்லா பாசங்களையும் நீக்கினவனே, மூன்று வேள்வி அக்னிகளுக்கும் உரிய தலைவனே, பரிசுத்த மூர்த்தியே, முத்துக்குமரனே, வீடு பேற்று நல்கும் பெருமாளே, உன்மேல் திடமான பக்தியை கைவிடாமல் உன் கருணையையும் கொடையையும் கற்று நிற்கும் நெறியில் நின்று நினது சிறந்த திருவடிகளை பாடி வணங்குவதற்கு செவ்வையான வாக்கை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.